Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cook book. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புரட்டாசி ஆரம்பிச்சிருச்சு, நவராத்திரி வரப்போகுது. ஸோ இந்த நாட்களில் இதை வந்துட்டு ஒரு பிரசாதமாக நீங்கள் செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். இப்போ இந்த vada ரெசிபியை எதில் செஞ்சுருக்கோம், எப்படி செய்ய போகிறோன்னு வாங்க பார்த்துடலாம். இந்த vada recipe பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு சொரக்காய் தான் எடுத்திருக்கேன். நம்ம சொரக்காய் யூஸ் பண்ணி தான் இந்த vada recipe செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு சொரக்காய் எடுத்துகிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு இதோட தோலை இந்த மாதிரி கிரேட்டர் யூஸ் பண்ணி கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட தோலை நல்லா சீவினதுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்ததாக இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கிரேட்டர் யூஸ் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கணும். இதிலிருந்து தண்ணியை பிழிஞ்சு எடுக்கணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை, அப்படியே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அடுத்ததாக நான் வந்துட்டு வெங்காயம் சேர்க்கிறேன். இந்த வெங்காயம் கூட இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே வெஜிடபிள் கட்டர் யூஸ் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பூஜைக்கு வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணது ஆட் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்தது கடலை மாவு. கடலை மாவு வந்துட்டு நான் மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். கடலை மாவை ஒரு தடவை சீவ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் போடுறது வந்துட்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. vada வந்துட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்க்குறோம். இதுக்கு அடுத்து அரை டீஸ்பூன் அளவு சோம்பு. உங்களுக்கு சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து நம்ம கை யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அமுத்தி பிசையும் போது நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படாது. சுரக்காயே காய் தண்ணி அப்படிங்கிறனால அதோட தண்ணியே போதும். இப்போ கடைசியாக அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டு மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக vada மாவு ரெடி ஆகிடும். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி திக்காக தான் இருக்கணும். சப்போஸ் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கடலை மாவு இல்லாட்டி அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கை யூஸ் பண்ணியே இந்த மாதிரி தட்டிக்கலாம் ஈஸியாக. இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு கடாயில் சூடான எண்ணெய் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா தட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக நம்ம வந்துட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்துட்டு ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமில் வச்சு நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும்போது உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வேறு ஒரு ரெசிபியில் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thank you, take care.